ஆண்ட்ராய்டு போனில் எத்தனையோ பயனுள்ள செயலிகள் இருந்தாலும் அதே வேளையில் இளைஞர்களை சீரழிக்கும் வகையில் எக்கச்சக்க செயலிகள் பயன்பாட்டில் உள்ளன. அதில் ஒன்றுதான் ஜிண்டர் எனும் தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கான செயலி. இந்த செயலியை தரவிறக்கம் செய்யும் இளைஞர்கள், சிறுவர்கள் பெரும்பாலானோர் மோசடி கும்பலிடம் சிக்கி நகை, பணத்தை இழந்து வருவது வாடிக்கையாகி வருகிறது. அந்த வகையில் சென்னை மறைமலை நகரை அடுத்த பனங்கொட்டூர் பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவருக்கு தன்பாலின ஈர்ப்பாளருடன் பாலியல் உறவு கொள்ளும் ஆசை அரும்பியிருக்கிறது. இதுகுறித்து அவரது நண்பர் கூடலூரை சேர்ந்த கிஷோர் என்பவரிடம் பேசியுள்ளார் மோகன்ராஜ். இதற்கு கிஷோரும் விருப்பம் தெரிவிக்கவே இருவரும் ஜிண்டர் செயலியில் தன்பாலின ஈர்ப்பாளர்களை தேடினர். இதில் மறைமலை நகர் சாமியார் கேட் அருகில் வசித்து வந்த ஒருவர் தன்பாலின உறவுக்கு அழைத்தார். அதை நம்பி நேரில் சென்ற மோகன்ராஜ் மற்றும் கிஷோரை நான்கு பேர் கொண்ட கும்பல் திடீரென வழிமறித்தது. அவர்களிடம் நான்கு பேரும் தன்பாலின ஈர்ப்புக்கு வந்தவர்கள் நீங்கள்தானே, அங்கு வாருங்கள், அனைவரும் என்ஜாய் பண்ணலாம் என கூறிட இதனால் உற்சாகத்தில் மிதந்திருக்கின்றனர் மோகனும் கிஷோரும். இதையடுத்து பாழடைந்த பங்களா ஒன்றுக்குள் அழைத்து சென்ற நால்வரும் இருவரது கழுத்திலும் கத்தியை வைத்து ஜிபே மூலம் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பணத்தை பறித்தனர். அதோடு கிஷோர் அணிந்திருந்த இரண்டு கிராம் தங்க மோதிரத்தையும் அபேஸ் செய்து கொண்டு தப்பிவிட்டனர். இதுகுறித்து மோகன்ராஜ் கிஷோர் அளித்த தகவலின் பேரில் வழக்கு பதிவு செய்த மறைமலை நகர் போலீசார் மோசடி கும்பலை தேடியது. இதில் பெரமனூரை சேர்ந்த லோகநாதன், அவரது நண்பர்கள் மூன்று பேர் என மொத்தம் நான்கு பேரையும் கைது செய்தனர். இவர்களில் லோகநாதனுடன் சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டது பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள சிறுவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்பாலின ஈர்ப்பில் பாலியல் உறவுக்கு ஆசையாக சென்று மோசடி கும்பலிடம் சிக்கி அவஸ்தைக்குள்ளான இந்த சம்பவத்தை மேற்குறிப்பிட்ட போலீசார் இளைஞர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரித்தனர்.